மம்மி என்ன பண்றீங்க?
இது கார்டனுக்கு கொஞ்சம் தண்ணி விடுவோம் வந்துட்டு
ஓகே.
விட்டு கொண்டிருக்கிறேன். ஓகே, கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவருடைய அவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எப்படி சொல்லி விவரிக்க முடியும்? இப்போ கொஞ்சம் காலமாக ஒரே வக்க ஒரே வெயில். இந்த வேளையில நாங்கள் வெளியில அந்த நேரங்களில் வெளியில போகவே இல்லை. அவ்வளவுக்கு வெப்பம் தாங்க முடியாது. நேற்றைக்கும் இன்றைக்கும் கொஞ்சம் நல்ல இதாக குளிர் காற்றுகள் அடிக்குது. நல்ல உடம்புக்கு ஆறுதலாக இருக்குது. கொடூரமானவனின் சீற்றம் மதிலை தாக்கும் புயலை போல வந்தாலும் அவர் ஏழைகளுக்கு பலனும் எளியவர்களுக்கு திடனுமாய் இருக்கிறார். அப்படியான தேவன் தான் நம் தேவன். அவரை நாங்கள் அதை ஆராதிக்கிறோம். அவர் நல்லவர், எப்பொழுதும் மாறாத தேவனாய் இருக்கிறார். அவரோடு கூட நாங்கள் இருந்தால், அவர் எங்களோடு கூட இருந்தால் எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சமையல் செய்து காட்ட போகிறேன். ஆட்டு விலா எலும்பில் ஒரு கறி வைக்க போகிறேன். என்னோட கூட வாங்க. வணக்கம். நீங்கள் அநேகர் பேர் என்னோட அன்பாக இருக்கிறதுக்காக முதல் முதலில் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். நானும் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறேன். அநேகம் பேர் subscribe பண்ணினீங்க. Thank you so much. வெளியில் நின்று நான் கதைச்சது உங்களுக்கு கேட்டதோ என்னவோ தெரியும். அங்கால வே ஒர்க் நடக்கிறபடியாக ஒரே நாய்ஸியாக இருந்தது. அதில் நான் வணக்கம் சொல்ல மறந்துட்டேன். ஓகே, இப்பொழுது நான் உங்களுக்கு இந்த ஆட்டிறைச்சி கறி சமைச்சு காட்டுறேன். அது விலா எலும்பில் செய்கிறது. இது மிகவும் நல்லது என்று சொல்கிறார்கள். மருத்துவ குணம் கொண்டது விலா எலும்பு என்று சொல்லி அதன்படி நான் அதை எடுத்து வச்சுக்கிறேன் செய்கிறதுக்கு. இப்போ நான் சமைச்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தீங்க. Thank you so much. உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பண்ணி விடுவோம். நல்லா நான் வளமையாக போடுற ஸ்பைசஸ் உங்களுக்கு தெரியும் தானே. பெருஞ்சீரகம், கொஞ்சம் காஞ்ச மிளகாய், அதே போல் வெங்காயம், பச்சை மிளகாய், எல்லாம் போட்டிருக்கு. கொஞ்சம் வதங்கட்டும். நான் ஃப்ரெஷ்ஷாக இந்த தூள் செய்த நான் இதுக்குள்ள போட்டு வதக்குவோம்.
இன்றைக்கு வெப்பம் குறைஞ்சபடியா வெப்பமே இல்லை, நல்ல குளிர்மையாக இருக்குது. ஆகவே நான் இறைச்சிக்கறி சமைக்கிறேன். இவ்வளோ காலம் நாங்கள் இறைச்சி சாப்பிடல, காரணம் அந்த வெப்பத்தின் நிமித்தம் நாங்கள் சாப்பிடல. இப்போ தூள் போட்டு வதங்கிட்டுது. இதில் சீரா மிளகு உள்ளி இதெல்லாம் போட்டிருக்கிறேன். இதையும் சாடையாக நாங்கள் வதக்குவோம். கேட்டதெல்லாம் செய்தாச்சு. இதை இது ஒரு பக்கம் வைப்போம், அவிய விடுவோம். இதுக்கு போட்டு தண்ணியை விடுவோம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அவிய விடுவோம். கொஞ்சம் இந்த வெடுக்குத்தன்மை எடுக்க மஞ்சளை போடுவோம். போட்டுட்டு எல்லாத்தையும் கிளறி விடுவோம். பன்னெண்டு நிமிஷம் அமைஞ்சிருக்குது. இதை போடுவோம் நாங்கள் வதக்கி வச்சது. இப்போது இது இந்த மசாலா எல்லாம் போட்டிருக்கிறோம் தானே, ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் விடுவோம். நல்லா கொதிச்சு வறண்டு வரட்டும். ஆல் ரைட், இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எனக்கு ஃபைனல் டச் இந்த சீசாமி நான் அரைச்சி வச்சுக்கிறேன். கொஞ்சம் தூவினா தான் எனக்கு பிடிக்கும், நல்லா இருக்கும். பாருங்க, கம கமண்ட வாசம் அடிக்குது. இன்றைக்கு நல்ல அருமையான வெதர், அதற்கேற்றா போல ஒரு ஆட்டிறைச்சி கறி சமைச்சிருக்கிறேன். நீங்களும் இது போல செய்து சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? நல்ல வாசம் அடிக்குது. சமைச்சு காட்டினேன் எப்படி இந்த இறைச்சி கறி இந்த மெல்லிய நெருப்பில் விட்டுருக்குது. சரி, இதுக்கு பிறகு நீங்கள் தேசிக்காய் புளி விட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். என்னிடத்துல கருவேப்பிலை இல்லை, ஆகவே நான் சும்மா தான் சமைச்சிருக்கிறேன். இது நல்லா இருக்கும். நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இது தெரிவிங்க. உண்மையில நீங்கள் கற்றுக்கொள்வது அவசியம். நன்றாக சமைக்க தெரிஞ்சால் நல்ல வடிவாக நீங்கள் சமைச்சு சந்தோஷமாக இருக்கலாம். மனமகிழ்ச்சி நல்ல மருந்துன்னு தானே சொல்லியிருக்குது. எதிலும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேணும். ஒரு தையல் கலையாக இருந்தாலும் நல்ல அழகாக தைக்க வேணும். ஒரு பலகாரம் சுடுறதா இருந்தாலும் நல்ல நீட்டாக சுட்டு நல்ல டேஸ்ட்டாக செய்யலாம். அதே போல் கறி சோறும் நீங்கள் இது போல் செய்யலாம். ஆகவே நீங்கள் இதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை தெரிவிங்க. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. மனமகிழ்ச்சியாக எப்பொழுதும் இருங்க. சந்தோஷமாக இருப்பதே நமது பலன். மனுஷனை நம்புவதை பார்க்கலும் தேவனை நம்புவது நல்லது என்று தானே சொல்றது. ஆகவே கடவுளையே நம்பி இருங்க.
மனுஷன் ஒரு உதவி விருதான்னு சொல்லி இருக்கு. ஆகவே அவர்களுடைய உதவியை நாங்கள் நடத்தவில்லை. நாங்கள் கற்றுக்கொள்றது, நம்மட பாடில் சமைச்சு சாப்பிட்றது, வேறவர்களுக்கும் ருசியாக பகிர்ந்து கொடுக்கலாம். அப்படி நீங்கள் செய்து பார்க்கலாம். இது நான் உண்மையாக உங்களுக்கு செய்து காட்டுறேன். நீங்கள் இது போல செய்து சமைங்க. Okay, God bless you all. மனமகிழ்ச்சி நல்ல வருது. Stay happy.